வணக்கம். தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுபுற கலைஞர்கள் மாநில நலச்சங்கம் மாநில தலைவர் கலைநன்மணி காணை சத்யராஜ். இன்றைய தினத்திலே கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூரிலே மிகப்பெரிய நாட்டுப்புற கலைஞர்கள் சுமார் 4000த்திற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஊர்வலமாக வேடம் அணிந்து எங்களுடைய கலைஞர்கள் வாழ்வாதாரத்திற்காக மிகப்பெரிய மாநாடு என்று நடைபெற்றிருக்கிறது. இந்த மாநாட்டிலே நாட்டுப்புற கலைஞர்கள் கோரிக்கையாக முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் எங்களுடைய கோரிக்கை, தமிழக அரசு இயலிசை நாடக மன்றம் நலிந்த கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் 3000 வழங்குகிறது. அது ஒரு ஆண்டுக்கு 500 கலைஞர்களுக்கு வழங்குகிறது. அந்த ஓய்வூதியம் 500 கலைஞர்களுக்கு வழங்குவதால் 3000க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் காத்திருப்போர் பட்டியலிலே இருக்கிறார்கள். அது போதத்தகுந்ததாக அல்ல. ஆகவே 500 என்பதை ஆண்டுக்கு 1000ஆக உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டிலே நாட்டுப்புற கலைஞர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக எங்களுடைய முதல் கோரிக்கையாக வைக்கின்றோம். அடுத்தபடியாக கலைப்பண்பாட்டு துறையிலே பணியாற்றக்கூடிய நிர்வாகிகள், இயக்குநர்கள், ஏடிகள் அனைவரும் தங்கள் சுயநலத்திற்காக நம்ம ஊர் திருவிழா, பொங்கல் கலை விழா நிகழ்ச்சிகளை உண்மையான கிராம பகுதியில் இருக்கின்ற கலைஞர்களுக்கு அந்த வாய்ப்பை தராமல் தொடர்ந்து அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கே அந்த வாய்ப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கலைப்பண்பாட்டுத்துறை இயக்குநர்களை மாற்ற வேண்டும், மாற்றி அமைக்க வேண்டும். தொடர்ந்து 10 ஆண்டுகளாக கலை விழா கிராம பகுதியில் இருக்கின்ற மற்ற கலைஞர்களுக்கும் அனைத்து கலைகளுக்கும் பம்பை, உடுக்கை, நையாண்டி மேளம், நாடகம் போன்ற கலைஞர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கலைஞர்களுக்கு அந்த இயக்குனர், இணை இயக்குனர்கள் கொடுத்து கொண்டு அதிலே கமிஷனை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதை வன்மையாக தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர் நலச்சங்கம் அந்த இயக்குநர்களை, ஏடிகளை கண்டிக்கின்றோம். மிகவில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கலைப்பண்பாட்டுத்துறை தலைமை அலுவலகம் சென்னையிலே நடத்த தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர் நலச்சங்கம் தயாராகி கொண்டிருக்கிறது. உங்கள் முகத்திரையை கிழிப்போம். நீங்கள் லட்சத்திற்கு மேல் சம்பளம் வாங்குகிறீர்கள். ஏழை கலைஞர்களுக்கு கொடுக்காமல் கமிஷன் வாங்கி கொண்டு அந்த நம்ம ஊர் திருவிழா மாண்புமிகு தமிழக அரசால் நடத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் லாபம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களை எல்லாம் உடனடியாக மாற்ற வேண்டும் என்று, மாற்றித்தர வேண்டும் என்று தமிழக முதல்வரை நாங்கள் இந்த நேரத்திலே கோரிக்கையாக வைக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியர்கள் மாவட்டந்தோறும் ஒரு குறை கேட்கும் நாளிலே நாட்டுப்புற கலைஞர்களுக்கு விவசாயிகள் குறை கேட்பது போல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாட்டுப்புற கலைஞர்கள் குறையை கேட்டு எங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இலவச பஸ் பாஸ் முழுமையாக எங்களுக்கு தர வேண்டும். அது மட்டுமல்லாமல் கலை மாமணி விருது மாவட்ட அளவிலே விருது கொடுக்கின்றவர்களை சரியான கலைஞர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு உண்மையான கலைஞர்களுக்கு கிராம பகுதியில் இருக்கின்ற கலைஞர்களுக்கும் கலை மாமணி விருது சென்று அடைய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கோரிக்கையாக வைக்கின்றோம். 5000க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஊர்வலமாக வந்து மிகப்பெரிய மாநாடாக இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே மத்தூரிலே நடைபெற்றிருக்கிறது. அது தமிழக அரசுக்கும் நன்றி தெரிவிக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கையையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுபுற கலைஞர்கள் நலச்சங்கம் மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் எல்லாம் இன்று ஒன்று சேர்ந்து முழு மனதோடு இந்த கோரிக்கையை தமிழக அரசுக்கு வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.